என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த வள்ளி ட்ரஸ்ட் நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நிறைய வந்து ராசி நட்சத்திரங்களை நம்ம நிறைய பார்க்குறோம். நம்ம முக்கியமாக பார்க்கும்போது வயதானவர்களை தேடி சின்ன பொண்ணு லவ் பண்ணி போயிடுச்சு, விரும்பி போயிடுச்சு, இந்த வயசில் இது தேவையா அப்படிங்கிறலாம் நம்ம கட்டுப்பாடாக நிறைய பேசுவோம். நிறைய இடங்கள்ல அதை பற்றி கருத்துக்கள் சொல்லக்கூடிய வாய்ப்புகள் கூட நமக்கு உண்டு. இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் ஏற்படுவதற்கான காலமோ அதற்கான விஷயங்களோ ஏன் அப்படிங்கிறத நம்ம பல தடவை யோசிக்க வேண்டிய சூழ்நிலை நமக்கு வந்திருக்கு. பெண்களை பொறுத்தளவில் பாதிப்புகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ஏன் வயதானவர்களாக இருந்தாலும் சரி அவர்கள் மீது அன்பு செலுத்துகிறார்கள்? ஒரு ஜாதகத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இளமையான கிரகங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ இளமை அப்படின்னாலே புதனை தான் சொல்லுவோம். மிதுனம், கன்னி இந்த லக்கணத்தில் பிறந்தவங்க எவ்வளவு வயதானாலும் ஐம்பது வயதுக்கு மேலால மேலே ஆகிட்டாலும் கூட அவருடைய தோற்றம் இளமையாக தெரியும். அந்த இளமையின் ரகசியம் கூட அவங்க லைஃப்ல ஒரு மாற்றங்களை, ஒரு வித்தியாசங்களை தரும். இந்த மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த நான்கு ராசிகளுக்கும் ஒரு வசிய சக்தியும் வசிய பேச்சுக்களும் உண்டு. இந்த வசியமான சக்தியால், வசியமான பேச்சுக்களால் மற்றவர்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய தன்மை இந்த ராசிகளுக்கு உண்டு.
இதில் முதன்மையான ராசினா மிதுனத்தை சொல்லலாம், அடுத்து கன்னி, அடுத்து தனுசு, அடுத்து மீனம். இதில் தனுசு மீனம் அதனுடைய பேச்சாற்றல், ஒரு நேர்மை, ஒரு உண்மையான சொரூபம், நல்ல மனிதராக இருக்காரு, இவரை நம்பி போகலாம், இவர் நம்மளை காப்பாற்றுவார், இவருடைய நம்ம வாழ்க்கை வாழ்வாதாரத்தை பெருக்க முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வரும். இந்த மிதுனம் கன்னி இவங்க ஐம்பது வயசு அறுபது வயசு ஆனால் கூட இளமையான தோற்றமாகவே தெரிவாங்க. அந்த இளமையினுடைய தோற்றம் கூட இந்த இளம் பெண்கள் மீது ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துகிறது. வயதானால் கூட வயதானது மாதிரி தெரியல, இவர்களை திருமணம் செய்து கொண்டால் கூட நம்ம வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும், பொருளாதாரத்தில் சிறப்பாக இருக்க முடியும், வாழ்வாதாரத்தை நம்ம பெருசாக கொண்டு போக முடியும் அப்படிங்கிற நிலைக்கும் அவங்க தள்ளப்படுவாங்க. மிதுனம் கன்னி அதில் பிறந்தவங்க பேச்சு தெளிவாக இனிமையாக மற்றவர்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய தன்மையை கொடுத்துருது. இன்னும் ஒருபடி போனோம்னா சுக்கிரனுடைய ராசி இந்த ரிஷபம் துலா. ரிஷபத்தை பொறுத்தளவில் இனிப்பாக பேசும் தன்மை உண்டு. தன்னுடைய இனிப்பான பேச்சால் மற்றவர்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய தன்மை இருக்கும். அந்த கவர்ந்து இருக்கக்கூடிய தன்மையே இவருடைய லைஃப்ல பொருளாதாரத்துல மாற்றத்தை கொண்டு வரும், மற்றவர்கள் மீது ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். இப்படி இருக்கக்கூடிய ராசி மிதுனம் துலா. இவர்கள் மீதும் இளம் பெண்கள் ஒரு பாசமா இருக்கக்கூடிய நிலை, அவங்க பேசக்கூடிய வார்த்தைகளை நம்பி இவர்களை நம்பி நம்ம திருமணம் பண்ணிக்கலாம், இவங்க நமக்கு ஜோடியா கிடைச்சா பரவாயில்ல, வயசானாலும் பரவாயில்ல, நல்லவங்களா இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர்களை திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்புக்கு போகக்கூடிய சந்தர்ப்பம் கூட சில சில சமயத்தில் ஏற்படுது. இந்த இருபதுக்கும் அறுபதுக்கும் பொருந்துமா, இது என்னையா அது அநியாயமா இருக்கு அப்படின்னு நம்ம கேட்போம். இருபது வயதில் இருக்கக்கூடிய பெண்கள் ஐம்பது வயசு அறுபது வயசுக்கு மேலே உள்ள ஒரு ஆணை போய் திருமணம் பண்ணா இவங்களுடைய வாழ்க்கை என்ன ஆகுது, அப்பாவுடைய ஸ்தானத்துக்கு இருக்காரே அவர் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்படி சில நேரங்கள் அது நடக்குது. ஒரு ஜாதகத்துல மிதுன லக்கணமாக இருந்து அந்த லக்கணாதிபதி ஆட்சி உச்சம் பெற்று அதோடு சிறிய வருடங்களை கொண்ட சூரியன் சந்திரன், அதாவது அவருடைய தசாபுத்தி காலங்கள் சிறிய அளவில் இருக்கு பாருங்க, செவ்வாய், இந்த மாதிரி கிரகங்களுடைய தொடர்பை ஏற்படுத்துகிற போது இளமையான பெண்கள் இவர்களை விரும்பக்கூடிய வாய்ப்பையும் ஏற்படுத்துகிறது.
இது சரிதானா அப்படின்னா இது சரியானது அல்ல. இருபது வயசு பெண்கள் அறுபது வயது ஐம்பது வயசு கடந்தவர்களை திருமணம் செய்வதனால வாழ்க்கை இனிமையாக போகுதா, சந்தோஷமா இருக்க போகுதான்னா கண்டிப்பா இருக்காது. வாழ்க்கையில போராட்டம் நிறைந்த வாழ்க்கை தான் இருக்கும். நம்ம வந்து ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு மாயமான தோற்றம், மாயமான வலையை நோக்கி நாம் பயணிக்கிறோம். அந்த வலை சிறப்பானதாக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா சிறப்பானதாக இருக்காது. ஒரு அப்பா அம்மா வந்து நம்ம குழந்தைகிட்ட என்ன சொல்லுவாங்க, இது நமக்கு சரியா இல்லை அப்படின்னு. அவங்க வேலை பார்க்குற இடத்துல அவங்களோட பழகுகிற போது அந்த பேச்சு இருக்கு இல்லையா, இவன் மிதுன லக்கணம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மிதுன லக்கணத்துக்கு ரெண்டாம் இடமே சந்திரன். சந்திரனுக்கு பாசத்தை காட்டுறதுக்கு அளவே இருக்காது. ரெண்டாம் இடத்தினுடைய அதிபதி சந்திரன் எல்லார்ட்டையும் சகசமா அழகா நிறைய பாசத்தை கொட்டும். இந்த பாசத்தை அதிகமாக கொட்டுகிற போது அந்த பாசத்தினுடைய வலையில் வீழ்பவர்கள் தான் அவங்கெல்லாம். உண்மையாக அது சரியான லவ்வோ சரியான வாழ்க்கையோ இல்லை. ஏன்னா அவர் ஐம்பது, இந்த பொண்ணுக்கு முப்பது நாற்பது வருஷம் போது அவர் எழுபது எண்பது வருஷத்துக்கு போயிடுவாரு. வாழ்க்கை சிறப்பாக இருக்காதே. அப்போ இந்த மாதிரி லவ், இந்த மாதிரி காதல் நமக்கு சிறப்பானதானா? சிறப்பானது இல்லை. இன்னும் சில பெண்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் என்னவாக இருக்கிறதுனா, எவ்வளவு வயதானாலும் நல்ல மனிதராக இருக்கிறார், நல்ல அன்பு காட்டக்கூடிய மனி- ஒரு ஒரு பெண்ணோட வாழ்க்கையில அவங்களுக்கு எது பிடிக்கும்னா, தன் மீது அக்கறை செலுத்தக்கூடியவர்களை, தன் அப்பா அம்மா மீது, நம் குடும்பத்தின் மீது அதிகமான அக்கறையை செலுத்தக்கூடியவர்களை, எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் தன்னை விட்டு கொடுக்காமல் பார்த்து பார்த்துக்கிடுவாங்க இல்லையா, அப்படிப்பட்ட கணவர்களை அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பாசமா தன் மீது கருணை காட்டக்கூடிய கணவர்களை, அது ஆணாக இருந்தாலும் தன் மீது உண்மையான பாசத்தை காட்டக்கூடியவர்களை ரொம்ப பெண்களுக்கு பிடிக்கும். அந்த டைமிங்கில் தான் அவங்க வந்து வயசையெல்லாம் பார்க்கறதில்ல. அளவு கடந்து தன் மீது பாசம் காட்டுபவர்கள் மீது நாம் அன்பு காட்டுவது சிறப்பு. அப்படிப்பட்ட ஒரு அன்பு கிடைச்சா போதும், குறிப்பிட்ட நாள் வரை வாழ்ந்தா கூட அந்த வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்னு விரும்பி போகக்கூடிய வாய்ப்புகள் சில பேரை கொடுத்துருந்தது. இதற்கு காரணமாக இருப்பது இந்த புதனுடைய தன்மை. சார், அப்படி இளமையா இல்லாட்டால் கூட இந்த பொண்ணை திருமணம் பண்ணியிருக்காரு சார். நீங்க மீனமும் தனுசையும் பார்த்தீங்கன்னா அது குருவோட வீடு. அவர்கள் அது இளம் பெண்களாக இருந்தாலும் அவர்களுக்கு அவங்க சொல்லக்கூடிய அட்வைஸ் சிறப்பானதாக இருக்கும் சார். அதாவது வந்து வாழ்க்கையில் இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் போகணும், நம்ம இப்படி தான் பிழைக்கணும், ரொம்ப அற்புதமாக வந்து சில விஷயங்களை மெருகூட்டி பேசுவாங்க. சின்ன வயசுக்கு கூட ரொம்ப ஹேர் எடுத்த அவங்கள பார்த்துக்கிற மாதிரி பேசுவாங்க. இந்த வார்த்தைகள் அவர்களுக்கு ரொம்ப பிடிச்சு போயிடும்.
அப்போ இப்படி பிடிச்சு போகும்போது தான் வயது என்ன வயது, மனசு தான் முக்கியம் அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்கு தள்ளப்படுகிற போது அவர்களை விரும்பி திருமணம் பண்றதுக்கான வாய்ப்பை கூட சில பேருக்கு கொடுத்துருது. இப்போ இது சரியான குடும்ப வாழ்க்கையா, சரியான விஷயமா அப்படின்னு நினைச்சோம்னா அது சரியான விஷயமா நமக்கு படாது. ஏன் மற்றவர்களுக்கு படாது? நம்முடைய உறவுகளுக்கோ அப்பா அம்மாவுக்கோ சொந்தத்துக்கோ நட்புகளுக்கோ இந்த விஷயம் சரியானதா நமக்கு படாது. ஏன்னா இந்த திருமணம் சிறப்பாக இருக்குமா, இந்த பொண்ணுக்கு முப்பது நாற்பது வயசு வரும்போது அவருக்கு என்ன வயசாகும், அப்போ இந்த பிள்ளையினுடைய வாழ்க்கை என்ன அப்படிங்கிற பயம் நமக்கு உண்டாகும். இதை எடுத்து சொல்லுகிற போது அந்த குழந்தைகள் அதை அதை கேட்க அந்த அந்த வய இருபது வயசு இருபத்தஞ்சு வயசுல உள்ளவங்க, அந்த முப்பது வயசுல உள்ளவங்க கூட அந்த மாதிரி ஒரு நம்மளை விட முப்பது வயசு இருபத்தஞ்சு வயசு கூட இருக்கிறவங்க ஒரு மாப்பிள்ளையை விரும்பி திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்பு, அவங்கள விரும்பி போகக்கூடிய வாய்ப்புகள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் காரணம் என்னன்னா இந்த மாதிரி விஷயம்தான். தன் மீது அக்கறை செலுத்துவது, அன்பு செலுத்துவது. அவங்க நாற்பது வயசு ஐம்பது வயசு ஆனால் கூட இளமையாகவே தெரிவாங்க, பார்க்கறதுக்கு அழகா இருப்பாங்க. என்ன அப்படி வயசு தெரியலையே, நல்லவங்களா இருக்காங்களே, ஒரு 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 கருணை உள்ளம் படைத்தவங்களா இருக்காங்களே, மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய பக்குவத்தோடு இருக்காங்களே, இவங்கள மாதிரி ஆள்கள் இருந்தால் தான் நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற எண்ணத்தை நோக்கி பயணிக்கிறவங்க தான் இவங்க. இந்த பயணமும் அவர்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய வளர்ச்சியை கொடுத்துருக்கு. அப்போ இந்த மாதிரி சூழ்நிலைகளும் சந்தர்ப்பங்களும் வருவது சரிதானா? இந்த திருமணமோ இந்த வாழ்க்கையோ அது சிறப்பானதா இருக்குமா அப்படின்னா அவங்கவுங்க மன வலிமையை பொறுத்து தான் இருக்கு. யார் இப்படிப்பட்ட வாழ்க்கையை தேடுறா? ஒரு ஜாதகத்துல இவங்க லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல சனி இருக்கிறார். இந்த சனி பகவான் அங்கே இருக்கிறதுனால இந்த லக்கணாதிபதியோடும் லக்கணத்துக்கு ஏழாம் இடத்து அதிபதியோடும் சனி பகவான் தொடர்பு கொள்றதுனால தன்னை விட இருபது வயசு இருபத்தஞ்சு வயசு மூத்த ஆண்களை திருமணம் செய்வதற்கு இவர்கள் தாராளமாக இறங்கி செல்கிறார்கள். ஏன்னா இவருடைய திருமணமும் தாமதப்படுகிறது, அல்லது ஒரு திருமணம் செய்து ஒருவர் மூலமாக பெரிய பாதிப்புகளை சந்தித்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நிலை வருகிற போதும் இந்த மாதிரி சூழ்நிலை வருது. இன்னும் சில நேரங்களில் நம்ம அப்பா அம்மா வீட்டில் அல்லது நம்ம ஒரு திருமணம் பண்ணி போன கணவன் வீட்டில் சரியான அன்பே கிடைக்கல. அப்போ நம்மோட இருபது வயசு முப்பது வயசு மூத்தவராக இருந்தாலும் நம்ம மேலே ரொம்ப அக்கறை எடுத்து கேர் எடுத்து நமக்கான முயற்சிகளில் நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை பற்றி அருமையாக சொல்கிறாரு, நம்ம இப்படி தான் இவரே நம்ம வாழ்க்கையை துணையை ஏற்றிட்டு கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டா என்ன அப்படின்ற சந்தர்ப்பத்திலையும் சில பேர் போகிறதுக்கு உண்டு. இதுக்கு காரணமும் ஜாதகத்தில் லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல சனி உட்கார்ந்து இந்த லக்கணாதிபதியும் சனி சாரம் பெறுவது.
அப்போ நிறைய நீண்ட காலங்கள் வயதானவர்களை திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருது. அந்த அதில் ஒரு ஈர்ப்பை கொண்டு வந்து கொடுத்துருது. இப்போ இப்படிப்பட்ட வயதானவர்களும் இந்த மாதிரி திருமணம் பண்ணக்கூடிய இளம் பெண்களை திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகளை எப்படி கொடுத்ததுன்னா, இந்த தனுசுக்கு நீங்கள் பார்த்து மீனத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம் கன்னியாக வரும். அப்போ அவங்க வயசானவங்களாக இருந்தால் கூட இளமையான பெண்களை திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்பை கொடுத்துரும். தனுசுக்கு ஏழாம் இடம் மிதுனமாக வரும். அப்போ ஏழாம் இடத்து அதிபதி புதன். அப்போ புதன் ஆட்சி உச்சம் பெறுகிற போது, சிறப்பாக இருக்கிற போது சரியான ஒரு பெண்ணை திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்பை கொடுத்துருது. இளமையான பெண்ணை, வயதில் இளமையான பெண்ணை. அதை சுக்கிரனும் புதனும் சேர்ந்தாலும் சரி, இந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் கொடுத்துரும். அப்போ இதுக்கு முக்கியமாக காரணமாக இருக்கிறதும் இந்த இளமை கிரகம், அந்த தொடர்புகள், அந்த திசாபுத்திகள். அப்போ வயதானவர்களுக்கு தன்னை விட இருபது வயது முப்பது வயது கீழே உள்ள பெண்களை திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்பை கொண்டு வந்து ஏற்படுத்தி கொடுத்துருது. அப்போ இது தனுசுக்கும் மீனத்துக்கும் பவர்ஃபுல்லாக அமையுது. அப்போ மேசத்துக்கு, ரிஷபத்துக்கு, துலாமுக்கு, விருச்சிகத்துக்கெல்லாம் கிடையாதா? சிம்மத்துக்கு, கடகத்துக்கெல்லாம் கிடையாதா அப்படின்லாம் நம்ம கேட்கலாம். இவர்கள் வந்து ஒரு நாற்பது ஐம்பது வயசுக்கு மேலேயே, நாற்பது வயசை தாண்டி போகும்போதே ஒரு வயதான தோற்றம் ஏற்படுகிறது. ஒன்று கடகத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பது வயசுக்கு மேலே போயிட்டுனா வயிறு தொந்தி வச்சிரும், சதப்புதன் ஆயிடுவாங்க. அப்போ அவங்க வந்து அந்த மாதிரி அமைப்பில் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாகிடுது. இப்போ இந்த கடகத்துக்கு ஏழாம் இடத்து அதிபதி சனியாக வருது. அப்போ அது ஒரு பெரிய லைஃப்பில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர்றது மாதிரி தெரிகிறது இல்லை. இப்போது சிம்மத்துக்கு ஏழாம் இடத்துக்கு சனியாக வருது. அப்போ சனினா வயது முதிர்ந்த அந்த மாதிரி அமைப்பு உள்ளதுனால இவங்களுக்கு அந்த இளமையான இல்லை ஒரு மனைவி வரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துறதுலையும் பிரச்சனை வந்துடுது. அப்போ இதையெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்துக்கிற போது தான் இந்த மாதிரி சிக்கல் வராமல் இருக்கணுங்கிறதுக்காகத்தான் நம்ம நிறைய விஷயங்களை நம்ம கையில் எடுத்துகிட்டு போக வேண்டியதாக இருக்குது. இப்போது சரி, இப்போ நமக்கு வந்து திருமண வாழ்க்கையில் இந்த பெண்களுக்கு இது நடக்கும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வர்றோம் இல்லையா? அந்த முடிவுக்கு வரும்போது இந்த பிரச்சனை மாறுமா? எப்படி இந்த இளமையில் நம்ம வந்து இளம் பெண்களை அந்த மாதிரி வயதான தோற்றத்தில் உள்ளவங்களை போய் திருமணம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதை மாற்ற முடியுமா? மாற்றுவதற்கு வழி இருக்கா அப்படின்னா, இவர்களுக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரனோ புதனோ சம்மந்தப்படுகிற போது, கேதுவோ சம்மந்தப்படுகிற போது, வயதான தோற்றம் உள்ளவர்களை திருமணம் பண்ண நினைச்சாலும் நடக்காம கட் பண்ணி விட்டுரும்.
அப்போ நமக்கு வயதான ரொம்ப வயதானவங்களை போய் திருமணம் பண்ணுறோம், அது வாழ்க்கையில் நமக்கு ஒரு பெரிய வளர்ச்சியை கொடுத்துருமா அப்படின்னா நிச்சயமாக அது கொடுக்காது தானே. ஒரு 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 குறிப்பிட்ட காலங்கள் சிறப்பாக இருக்கலாம், பத்தாண்டுகள் இருபது ஆண்டுகள், அதுக்கப்புறம் சில பாதிப்புகள் நமக்கு வரத்தானே செய்யும். அப்போ இந்த இதுக்கு காரணம் முழுக்க முழுக்க காரணம் என்னென்னா, இந்த நான்கு ராசியை சேர்ந்தவர்களுக்கும் இந்த மாதிரி இளமையில் இளம் பெண்கள் தன்னை விரும்பக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு வந்துடுது. காரணம் அதான் நான் சொல்லேன், நாலு காரணம் இருக்கக்கூடிய மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். இப்போ இவர்களே சில நேரங்களில் அந்த மாதிரி பெண்களை நான் திருமணம் பண்ண விரும்பலைன்னு நினைப்பாங்க. ஏன்னா நமக்கு வயசு நாற்பது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, ஐம்பது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, நமக்கு இடத்துக்கு அறுபது வயசு ஐம்பத்தி அஞ்சு அறுபது ஆக போகுது, நம்ம போய் இருபத்தஞ்சி வயசு முப்பது வயசு பிள்ளைய நம்ம திருமணம் பண்ணணும் அப்படின்னு நினச்சி அவங்க ஒதுக்கக்கூடிய வாய்ப்பும் வரும். ஏன் அப்படி யார் பண்ண மாட்டாங்க அப்படின்னா, இந்த ஏழாம் இடத்துல சனி இருக்கக்கூடியவங்க, இப்போ மிதுன லக்னமாக இருந்தாலும் ஏழு சனி இருந்தால் அந்த மாதிரி பொண்ணை திருமணம் பண்ண மாட்டாங்க, ரொம்ப வயது குறைந்த பொண்ணை. கன்னியாக இருந்தால் ஏழாம் இடத்துல சனி இருந்தாலும் அவங்க அந்த மாதிரி நிலையை பண்ணக்கூடிய வாய்ப்பை தராது. மீனமாக இருந்து ஏழாம் இடத்துல சனி இருந்தாலும் அவங்களுக்கு அப்படி இளமையில் உள்ள ரொம்ப வயசு குறைஞ்ச முப்பது வயசு இருபத்தஞ்சி வயசு குறைஞ்ச பொண்ணுங்களை திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்பு வராது. தனுசாக இருந்தாலும் ஏழாம் இடத்துல சனி இருந்தால் அந்த மாதிரி ரொம்ப இளமையில் ரொம்ப கம்மியான வயசில் திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்பு தராது. அப்போ இந்த காலகட்டத்தில் நம்ம கணக்கில் எடுத்து பார்க்குற போது திருமண வாழ்க்கை என்பது இந்த ஒரு குறுகிய வட்டாரத்துக்குள்ள வர்றதுக்கான காரணம் தனக்கு தனது வீட்டில் அல்லது திருமணம் போன இடத்துல அல்லது எங்கேயுமே ஒரு சரியான ஒரு நல்ல அன்பு கிடைக்கல, வயதானாலும் அவரிடம் நல்ல அன்பு கிடைத்திருக்கிறது அப்படிங்கிறதுக்காக போகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துறது தான் இந்த மாதிரி விரும்பி திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள். அது சிறப்பானா அது சிறப்பான திருமணம் இல்லை. தன்னை விட இருபத்தஞ்சி வயசு முப்பது வயசுக்கு மேலே உள்ளவங்களை திருமணம் பண்ணுறதும் ஒரு சிறப்பாக இருக்காது. அது காதலுக்கு கண் இல்லையும்போம், அன்புக்கு எல்லை இல்லையும்போம். இந்த அன்பாலும் காதலாலும் வரக்கூடிய சில பிரச்சனைகள் தான். நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். மீண்டும் ஒரு வீடியோவில். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.